அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நேரம் கருதி அனைவருக்கும் வணக்கம், அனைவர் வந்ததுக்கும் வணக்கம். ரெண்டே ரெண்டு கருத்தை மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும். அண்ணன் சிஆர் பாஸ்கர் வந்து ஏற்கனவே பாதி பேசி முடிச்சிட்டாரு. பாதி பேசி முடிச்சிட்டாருன்னா போன வாரம் ரெண்டு பேரும் நாங்கள் சிங்கப்பூரில் பார்த்து பேசிகிட்டு இருந்தோம். அது அது ஒரு மிகப்பெரிய நிகழ்வு. இப்போ சென்னப்ப நாயக்கர் பட்டணம்னா இன்னைக்கு பேப்பரில் ஹிந்து தமிழ் சிலை வந்திருக்கு. அதை பற்றி ஒரு பெரிய விளக்கு. சென்னப்ப நாயக்கன்ற வார்த்தையே இல்லை. பேப்பரில் வந்ததில் பார்த்தா பேப்பரில் வார்த்தையே இல்லை. சென்னை தினம் கொண்டாடப்படுகிறது, வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது. இப்போ இந்த நிகழ்வு மட்டும் நமக்கு போதுமான்னு பண்ண போதாது. நான் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கம்ப்ளீட்லி பிஸ்னஸில் இருக்கிறதால வந்து இந்த பக்கம் வரதெல்லாம் கிடையாது. பொன்குமார் அண்ணனை சமயத்தில் சந்திக்கும் போது சொன்னார், இந்த மாதிரி மாவட்டம் தோறும் ஒரு ஒரு விழா ஒவ்வொரு மாதமும் முடியுமான்னு நினச்சோம். ஆல்மோஸ்ட் 4 மாவட்டம் முடிஞ்சு விட்டது, 5வது மாவட்டம் 6ஆம் மாவட்டம். அந்த வகையில் தான் அவர் கூட என்னுடைய பிஸ்னஸை விட்டுட்டு அவர் கூட பயணிக்கிறதுக்கு காரணமாக தான். எதுக்கு சொல்ல வரேங்கன்னா, இந்த சமுதாயத்தில் இடஒதுக்கீட்டில் பயன்பெற்றதும் நானும் ஒருத்தர். அதனால் திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணத்துக்காக வரேன். எத்தனை பேர் நம்ம சமுதாயத்தில் பார்த்தோம்னா நிறைய பேர் மீட் பண்ணியிருக்கேன். அவர் சிஆர் பாஸ்கர் பார்த்தோம், மலேசியாலேருந்து அப்புறம் சிங்கப்பூர் வந்து அப்புறம் மீட் பண்ணோம். அங்கே இருக்கிற உணர்வு கூட இங்கே இருக்கிறவங்களுக்கு இல்லை. அங்கே அண்ணன் வந்து ஒரு மீட்டிங் போட்டார், 25-30 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு சைனீஸ் ஃபங்க்ஷன் நடக்குது. நாங்கள் தனியாக ரெஸ்டாரண்ட்டில் ஒரு மீட்டிங் போட்டு பேசிட்டு இருந்தோம். என்ன சொல்ல வரேன்னா, இங்கேருந்து என்ன கிடைக்குன்னு தான் வராங்களே தவிர கொடுக்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. தயவு செய்து இதை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ என்னுடைய கம்பெனிக்கோ மற்ற இதுக்கோ என்கிட்ட வரவங்கிட்ட இப்போ நானே மாறிட்டேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ என்னுடைய கம்பெனிக்கு இன்டர்ன்ஷிப்புக்கு வந்தாங்க ஒருத்தவங்க, நம்ம சமுதாயத்தை சேர்ந்ததான். நீங்கள் இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணுவீங்க கேட்டால் நான் இது வரைக்கும் ஒன்றும் பண்ணலைன்னா அப்புறம் நான் எதுக்கு திருப்பி பண்ணணும்? ஆகவே உறவுகளை நாங்கள் சொல்லணும், ஃபஸ்ட்டு கொடுக்க பழகிங்க, தானாக கிடைக்கும். அந்த வகையில் அண்ணன் பொன்குமார் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அண்ணன் கவலைப்படாதீங்க, தானாக கிடைக்கும். ஒரு மடங்கு கிடைக்காது. என்னுடைய அனுபவத்தில் நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அதை விட 10 மடங்கு நமக்கு வந்து சேரும். மீண்டும் சொல்கிறேன், மற்றவங்களுக்கு கொடுங்க. கொடுங்கன்னா உங்ககிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் கொடுக்க சொல்ல, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் யாருன்னா ஒருத்தர் உதவி பண்ணுங்க. பள்ளி படிப்புக்கோ கல்லூரிக்கோ நிறைய பேர் பண உதவி கேட்டு வருவாங்க. அவங்ககிட்ட நீ எத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருக்க, யாருக்கு உதவி பண்ணல, அப்புறம் நான் மட்டும் எதுக்கு உதவி பண்ண உனக்கு? அதால் உங்களால் பண உதவியோ இல்லது யாருன்னா ஒருத்தர் ரெஃபரன்ஸ் கொடுக்குறதோ அந்த மாதிரி உதவி பண்ணுங்க. அப்படி உதவி பண்ணாதான் நமக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு வரும். இங்கே மீட்டிங் போடுறோம், பேசுகிறோம், திருப்பி போயிடும். இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் மீட்டிங் போடுவோம், பேசுவோம், திருப்பி போயிடுவோம். அந்த ஒருங்கிணைப்புன்றது மிக மிக முக்கியம். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் ஒன்று கொடுத்தால் 10 திருப்பி வரும். அது நல்லதானாலும் சரி, கெட்டதானாலும் சரிதான். வாய்ப்புக்கு நன்றி.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.